வணக்கம் மக்களே. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ipl தொடர் கோலாகலமாக கொண்டாட போகிற நிலையில் வந்து ரிக்கி பாண்டிங், அதாவது punjab கிங்ஸ் தலைமையினுடைய பயிற்சியாளர் ப- ரிக்கி பாண்டிங் ஒரு கருத்து தெரிவிச்சிருக்கிறாரு. அதில் அவர் என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா வந்து எந்த அணி வந்து தன்னுடைய சொந்த மைதானத்தில் வெற்றி வாகையை சூடுதோ அந்த அணி கண்டிப்பாக வெற்றி வாகையை சூடும், கோப்பையை வெல்லும். அந்த மைதானத்தில் வந்து எந்த அணி வெற்றி புரிய முடியவில்லையோ அந்த அணி பட்டத்தை வெல்றது சாத்தியமே இல்லாத விஷயம். அதே மாதிரி தான் வந்து punjab கடந்த சீசனில் வந்து உள்ளூர் போட்டிகளை விட வெளியூர் போட்டிகளில் தான் அதிகமாக வெற்றி பெற்றது. எனவே இந்த நேரத்தில் வந்து உள்ளூர் போட்டிகளை எப்படி நாம் அதிகமாக வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல வந்து க- த- கவனத்தை செலுத்தணும். அதற்குண்டான சவால்கள் என்னென்னங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு அந்த சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி, மைதானத்துக்கு தகுந்த மாதிரி கரெக்டாக பிளேயர்ஸ் லெவன்ஸில் எடுத்து நாங்கள் வெற்றி பெறுவோம், இந்த தடவை நாங்கள் வெற்றி வாகை சூடுவோம் அப்படிங்கிற மாதிரி ஆணித்தரமாக வந்து punjab கிங்ஸ் தலைமை பயிற்சியாளர் ரிக்கி பாண்டிங் சொல்லியிருந்திருக்கிறாரு. ஏற்கனவே கடந்த சில தொடரில் வந்து டெல்லிக்கு எதிராக நிறைய ஒரு டீமை லெவன்ஸை ஃபாலோ பண்ணி ஒரு ஸ்ட்ராங்காக அணியை கட்டமைச்சவர் தான் ரிக்கி பாண்டிங்கிறதே சொல்லலாம். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசுனா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. நன்றி, வணக்கம்.